வணக்க நேயர்களே, நாம் வந்து இன்றைக்கி ஏன் இங்கே நிற்கிறோம் அப்படின்னா, இது மிகப்பெரிய ஒரு ஏரி. இந்த ஏரியில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பருவகால மழை வந்ததுனால ஏரி நிறைஞ்சிருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் மட்டும்தான் நடக்கும். நகர்ப்புறத்தில் வாழ்கிற எல்லா இளைஞர்களுக்கும் நீச்சல் கற்றுக்கிற வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இன்றைய பொழுது எங்கள் கிராமத்தில் இருக்கிற எங்கள் இளைஞர்கள் இன்றைக்கி நீச்சல் தெரிஞ்சு இந்த ஏரியில் குதிக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு தருணம். இந்த மாதிரி பாருங்கள், இளைஞர்கள் எவ்வளோ அழகாக குதிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரியான ஒரு தருணம் நகர்ப்புறத்தில் வாழ்கிற எந்த இளைஞர்களுக்கும் கிடைக்காது. அப்படியே அவங்க நீச்சல் கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு வேளை என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க அங்கே இருக்கிற நீச்சல் குளத்தில் பணத்தை கட்டி தான் நீச்சலை கற்றுக்க முடியும். அவங்களால நீச்சல் கற்றுக்கிட்டு முடிஞ்சிட்டு அதுக்கான பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்க முடியும். அதுக்கான நேரம் செலவழிக்கணும். பாருங்கள், அழகாக தம்பி மேலே ஏறி ஏறி எகிறி குதிக்கிறாரு. எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே இதே ஏரியில் இவங்க எல்லாம் கற்றுக்கிட்டது தான் இந்த நீச்சல். எனவே இந்த மாதிரியான வாய்ப்பு இன்னும் நிறையா பெற்றோர்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு நீச்சலை வந்து கற்றுக் கொடுக்காமையே விட்டு வச்சுருக்காங்க. அது ஏன்னு தெரியல. அது ஒரு பயத்தின் காரணமாக கூட இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் எல்லா இளைஞர்களுமே கல்வி எப்படி ஒரு இளைஞனுக்கு முக்கியமோ அந்த கல்வியை மட்டும்தான் யாராலையும் ஒரு மா ஒரு மனிதன்கிட்டருந்து கல்வியை மட்டும்தான் பறிக்க முடியாதோ அதே போல தான் இந்த நீச்சலும். நீச்சலை ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடு கிடையாது. எல்லாருமே சரிசமமாக நீச்சலை கற்றுக்கணும். எனவே மறக்காமல் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது கற்றுக்கோங்க. அதுவும் நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாருமே உங்களுக்கு யாராவது ஒருத்தர் சொந்தக்காரங்க கிராமப்புறத்தில் இருக்காங்கன்னா அந்த கிராமத்துக்கு கோடை விடுமுறைக்கு கூட்டிகிட்டு போங்க. நீர்நிலைகளில் இருக்கிற ஏரிகளோ கிணற்றுலையோ அவங்களுக்கு மறக்காமல் நீச்சலை கற்றுக் கொடுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. எனவே இந்த ஒரு பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவாகவே நான் போடுறேன். மறக்காமல் இந்த வீடியோவை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க, நம்மளுடைய போர்க்களம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே பார்த்துருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுபோல் எல்லா வீடியோக்களும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இதை பற்றின ஒரு விஷயங்களை அல்லது இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.